ஹாய், வணக்கம். உங்கள் பர்சன் உங்களோட soulmate கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஓகே, உங்களோட soulmate என்ன கன்ஃபெஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் soulmate மனசில் என்ன இருக்குது, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பர்சன் உங்களுக்கு சொல்கிற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன, அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஆல்ரெடி ஒரு கார்டு நமக்கு ஜம்ப் ஆயிடுச்சு. Okay, You are mine, soon, changing, strive, divine timing. Okay, அஞ்சு கார்டு எடுத்திருக்கோம். இதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு இதுக்கான ஃபுல் ரீடிங் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்கள் பர்சன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்காங்க? நீங்கள் இப்போ நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் இப்போது உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட கன்ஃபெஷன் என்ன, உங்கள் சோல்மேட்டோட கன்ஃபெஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். Okay okay first card you are mine. இந்த கார்டு மூலயமா என்ன மெசேஜ் சொல்கிறாங்க உங்கள் பர்சன் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த உலகத்தில் உன்னை மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உன் இடத்த யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேருமே ஒன்றா இருக்கிறதுக்காக படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீ என்னுடைய என்னோட எனக்கானவள், நான் யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் உனக்கானவன், நீ எனக்கானவள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சீக்கிரமாகவே நம்ம வந்து ஒன்றா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான். We have done this before and will will do it again அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி நமக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, திரும்ப நம்ம சேர்ந்துருக்கோம், அதே மாதிரி திரும்பவும் நம்ம சேருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீ எனக்கானவள், நான் யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல உங்கள் பர்சன் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த மெசேஜ் மூலயமா உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்கிற, சாரி இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ உங்கள் பர்சன் உங்களை இன்னும் ஸ்டில் லவ் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. அதே அன்பு பாசம் எல்லாமே இன்னும் அப்படியே இருக்குது, மறையலை. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையால் இப்போ ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதுதான் உங்கள் பர்சன் இந்த கார்டு மூலயமா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக திரும்பவும் நம்ம ஒன்றா சேர்ந்துருவோம் அப்படிங்கிற உறுதி இருக்குது அவங்கக்கிட்ட. உன் இடத்த யாராலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிறதுலேயே தெரியுது அவங்க உங்களை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஓகே, அடுத்த card soon. Our reunion is imminent and I am Doing what I can to be ready for you. I'm working hard on myself to be a better provider for you. I hear your call for me and coming back to you. This is my promise to you that soon we will reunite again. Okay, இந்த கார்டு மூலிமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீக்கிரமாகவே நம்ம ரீயூனைட் ஆகிடுவோம், நமக்குள்ளே ரீயூனியன் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு ஏற்ற பர்சனாக நான் என்னை மாற்றிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக, அதுக்காக நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். உனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுக்கான ஒரு பெட்டர் ப்ரொவைடராக வந்து நான் உனக்காக மாறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு இருக்காங்க. நீ கூப்பிடுறது எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஸோ ரீயூனியன் சீக்கிரமாகவே இருக்குது அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம திரும்பவும் ஒன்றா இருப்போம். I'm coming back to you, நான் திரும்பவும் உன்கிட்ட வரேன். நம்ம வந்து நான் கொடுக்குற வாக்குறுதி இது, சீக்கிரமாகவே நம்ம வந்து ஒரு ப்ராமிஸே கு ப்ராமிஸ் கொடுத்துருக்காங்க, சீக்கிரமாக நம்ம ஒன்று சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? அடுத்த கார்டு பார்த்தோம் அப்படின்னா Changing வந்திருக்கு. I am working hard to change, to face up to all that I have been avoiding for so long. I know I need to do more, but I feel so exhausted and tired. Your love is inspiring me to make the necessary changes in my life. Okay, உங்கள் பர்சன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? எந்த விஷயங்களெல்லாம் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி அவாய்ட் பண்ணாங்களோ, ரொம்ப நாளாக எதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு அவாய்ட் பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு இப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரொம்ப வந்து டயர்டாக எக்ஸாஸ்டடாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களோட காதல் தான் வந்து என்னை இன்ஸ்பயர் பண்ணுது, என்ன தேவையோ அந்த மாற்றங்களை வந்து நான் என் வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஸோ இந்த இது வரைக்கும் மூணு கார்டு பார்த்துருக்கோம். இந்த you are mine, soon come, changing, இந்த மூணு கார்டுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ஏதோ ஒரு பிரிவில் இருக்கீங்க, பிரிவால் இப்போ நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படிங்கிறத உறுதி செய்து, அதே மாதிரி உங்கள் பர்சன் உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்காக அவங்க தன்னையே மாற்றிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே ரீயூனியன் உங்களுக்குள்ளே உண்டு அப்படிங்கிறத சொல்கிற மாதிரியான மெசேஜாக இருக்குது. அடுத்து என்ன மெசேஜ் உங்கள் பர்சன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து உங்கள் பர்சன் சொல்லியிருக்க மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, Strive, I have grown up since our last encounter. I have been working on myself to be the better person whom you whom you can be feel proud of அப்படின்னு. ஓ உன்னை நம்ம கடைசியாக நமக்குள்ளே ஏற்பட்ட அந்த பிரச்சனை மோதலுக்கு அப்புறம் வந்து நான் நிறைய வந்து வளர்ந்துட்டுருக்கேன், என்னோட மா நிறைய மாற்றங்கள் இருக்குது என்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னா ஒரு பெட்டர் பர்சனாக இருக்கிறதுக்காக நான் ரொம்பவே வந்து வேலை பார்த்துட்ருக்கேன். அதுக்கான முயற்சியில் இறங்கிட்டேன். நான் நல்ல ஒரு மனுஷனாக இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னை நினச்சி நீ பெருமைப்படுற மாதிரி தான் இருப்பேன். நீ என்னை நினச்சி பெருமைப்படுற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷனாக இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கான வேலையை தான் நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் பர்சன் உங்களுக்காக ரொம்ப பாடுபட்டுட்ருக்காங்க. ரொம்ப தொடர் முயற்சி இடைவிடாமல் நீங்கள் வந்து ஆஹா இப்படி ஒரு பர்சன் நமக்கு கிடைச்சதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் பர்சன் வந்து ரொம்ப பெ ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கார்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
Divine timing சொல்லியிருக்காங்க. We are on the journey and the divine dance on the soul plane. It will manifest into the physical world in perfect divine timing. All we have to do, trust and have faith that that all will work out beautifully அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம நம் டிவைன் டைமிங்கை தான் நம்பணும். நம்ம ஒன்று சேர்றதுக்கான அந்த நல்ல நேரம் வரும். அந்த சரியான தருணத்துக்காக காத்திருக்கணும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை மட்டும்தான். நம்பி இருப்போம், நம்பிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக அந்த நம்பிக்கை வந்து ரொம்ப அழகாகவே நமக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்புனது மட்டும்தான் ஒரே விஷயம், ஒரே வேலை. நம்புறது மட்டும்தான் ஒரே ஒரே ஒரு ரீசனாக இருக்கும். அதை தவிர வேறு எதுவும் இதில் பண்ண முடியாது. நம்புறது தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சு கார்டு மூலியமாகவும் உங்கள் பர்சன் சொல்கிற ஒரே விஷயம் நம்பிக்கை, நம்புகிறோம், ரீயூனியன் கன்ஃபார்மாக இருக்குது. அந்த first card you are mine சொல்கிறதுலேருந்தே அவங்க உங்கள் மேலே ரொம்ப பொசசிவ் அண்ட் லவ்வில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ரெண்டாவது கார்டு Soon அப்படிங்கிற கார்டு மூலியமாகவே சீக்கிரமாகவே நமக்குள்ளே யூனியன் இருக்குது, ரீயூனியன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது Changing கார்டு சொல்லியிருக்காங்க. இது மூலியமாக சீக்கிரம் நான் வந்து உனக்கான நபராக நான் உன்னை என்னை மாற்றிக்கிட்டு இருக்கேன், நிறைய சேஞ்சஸை நான் கொண்டு வரேன், இதுக்கு முன்னாடி நான் தவிர்த்த விஷயங்களெல்லாம் இனிமேல் நான் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவேன், அதுக்கேற்றால என்னை மாற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. நாலாவதாக Strive அப்படின்ற மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அது மூலயமா வந்துட்டு நீ என்னை நினச்சி பெருமைப்படுற மாதிரியான ஒரு பெட்டர் பர்சனாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டிவைன் டைமிங் வந்து இது எல்லாமே நடக்கிறது, நம்ம ரீயூனியன் நடக்கிறதுக்கு எல்லா விஷயங்களும் ஒன்று கூடி வர அந்த டிவைன் டைமிங்காக நம்ம காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அந்த டிவைன் டைமிங்காக நம்பிக்கையோடு காத்திருப்போம், கண்டிப்பாக நம்ம நிச்சயமாக ஒன்று சேருவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு சொல்லியிருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் உங்களை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்காக அவங்களையே அவங்க மாற்றிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே இந்த கனெக்ஷனில் வந்து ஒரு ரீயூனியன் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு தெரிய வர மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம் உங்களோட ரீசனட் ஆச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் அதை மெ மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை Subscribe பண்ணுங்கள். Okay, thank you.